காலை வணக்கம் குழந்தைகளே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் என்னது? தமிழ். முந்தைய வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம்? என் நினைவில். என் நினைவில்ங்கிற உயிரெழுத்துக்களை பற்றி நாம் பார்த்தோம். உயிரெழுத்துக்களை அந்த பாட்டு நம்ம ஐலசா ஐலசாவை பாட்டில் உயிரெழுத்துக்களை வச்சு ஒரு பாட்டு படித்தோம் இல்லையாப்பா? பாட்டெலாம் மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? ஓகே. அடுத்தது நம்ம உயிரெழுத்துக்களை பற்றி பொம்மை வடிவிலெல்லாம் இருக்குது இல்லையா? நம்ம அதை கண்டுபிடிச்சி நம்ம அந்த பாக்ஸுக்குள்ளார எழுதணும். அடுத்தது மெய்யெழுத்துக்கள் வந்து ஒவ்வொரு மெய்யெழுத்துக்களும் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தோம். அடுத்தது அந்த யானையும் முயலும் என்னென்ன பண்ணாங்க, எப்படி செடி வச்சு எப்படி தண்ணி ஊற்றுனாங்கிறத நாம் அந்த கதையில் படித்தோம் இல்லையா? இந்த வகுப்பில் நாம் என்ன பாடம், முதல் பாடம் என்னன்னு பார்க்கலாமா? சரி, அடுத்து நீங்கள் நீங்கள் டூர்லாம் போயிருக்கிறீங்க இல்லையாப்பா? என்னென்ன ஊருக்கு டூர் போயிருக்கிறீங்க? எங்கே ஃபஸ்ட்டு என்ன கோயிலுக்கு போயிருப்பீங்க, பூங்காவுக்கு போயிருப்பீங்க, அடுத்தது இன்னொரு இடம் போயிருப்பீங்களே, என்னது? கடற்கரை. கடற்கரைக்கெலாம் போயிருக்கிறீங்களா? அங்கே என்னென்ன இருக்கும்? கடல் இருக்கும், கப்பல் இருக்கும், அப்புறம் என்ன இருக்கும் அங்கே கடற்கரையில்? என்னென்ன தின்பண்டங்கள் வச்சுருப்பாங்க, குதிரை சவாரி ச செய்யலாம் இல்லையா? நிறையா நம்ம மணலுக்கு மணல் கொட்டி இருக்கும், அதுலெல்லாம் விளையாடலாம் இல்லையா? அதெல்லாம் பார்த்துருக்குறீங்களா? விளையாடிருக்கிறாங்களேப்பா? விளையாடி இருக்கிறீங்களா? ஓகே, நாம் இப்போ பார்க்க இந்த பாடத்துக்குள்ளே போகலாமா? முதல் பாடம் என்னது? கடற்கரைக்கு செல்வோமா. அந்த கடற்கரைக்கு செல்வோமா பாடத்தில் அந்த குழந்தைங்கள்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த பாப்பாவும் தம்பி என்ன பண்ணுறாங்க? பணம் கொடுத்து பழங்கள் வாங்குறாங்க. அடுத்தது என்னது? அப்பளக்கடை இருக்கு இல்லையா? அதில் பாருங்கள், அதில் அப்பளம் வாங்குறாங்க பாப்பாவும் தம்பியும். அடுத்து என்ன அடுத்தது பாருங்கள், கடலை நோக்கி அந்த பாப்பாவும் தம்பியும் போகிறாங்க இல்லைங்களா? அடுத்தது குதிரை சவாரி. இந்த அண்ணா வந்து என்ன பண்ணுறாங்க? குதிரை சவாரி செய்கிறாங்க. இங்கே ரெண்டு பாப்பா தம்பி என்ன பண்ணுறாங்க? இட்லி கடையில் இட்லி வாங்குறாங்க இல்லையா? காக்கா என்ன பண்ணுறாங்க? மேக கூட்டத்தில் பறந்து போயிட்டுருக்குறாங்க. இங்கே ஒரு காக்கா கடையில் உட்காந்து மேலே உட்காந்துருக்காங்க. இங்கே அப்பளக்கடையில் ரெண்டு காக்கா உட்காந்துருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒவ்வொரு பொருளும் என்னென்னு பார்க்கலாமா? இங்கே நாய் இருக்குது. இந்த பாப்பாங்க ரெண்டு பேர் பழங்கள் வாங்குறாங்க. இங்கே இந்த அண்ணன் குதிரை சவாரி செய்கிறாங்க. இங்கே ரெண்டு தம்பி பாப்பாவும் என்ன அப்பளம் வாங்குறாங்க. இங்கே ரெண்டு பேர் கடலை நோக்கி போகிறாங்க. இங்கே ரெண்டு பேர் இட்லி வாங்குறாங்க. இங்கே கட்டடத்தில் ஒரு காக்கா உட்காந்துருக்குது. இங்கே அப்பளக்கடையில் ரெண்டு காக்கா உட்காந்துருக்காங்க. இங்கே மேக கூட்டத்தில் காக்கா பறந்து கூட்டமாக போகிறாங்க. இங்கே கடல் இருக்குது, கடலில் கப்பல் போயிட்டுருக்குது. ஓகேவா? இங்கே பாருங்கள், இல்லை நம்ம இதெல்லாம் என்னென்ன பார்த்தோம் இல்லையா? இந்த கடல் கடற்கரை செல்வோம் பாடத்தில் இத்தனை நம்ம என்னென்ன பார்த்தோம், பாப்பா தம்பிங்கெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்தோமா? ஓகே, அடுத்தது என்னது? பெயரை சொல்வேன், எழுத்தை அறிவேன். இங்கே என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? கா.
கா என்ன எழுத்து? உயிர்மெய் எழுத்துக்கள். நான் படிக்கிறோம் இல்லையா? அட்டவணை படிச்சிருக்கிறீங்களா இல்லையாப்பா? நம்ம காங்காச்சா படிச்சிருக்கிறோமில்ல, அதுதான் அட்டவணை. உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்தது தான் உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ இந்த உயிர்மெய் எழுத்துக்களை வச்சு நாம் இந்த படம் கொடுத்துருக்காங்க. இந்த உயிரெழுத்துக்கள் காங்கிற எழுத்துல என்ன படம் கொடுத்துருக்காங்கன்னு நாம் பார்க்கலாமா? பாருங்க, கா கண், கா கண், கா கண், கா கப்பல், சா சக்கரம், சா சட்டை, தா தவளை, தா தட்டு, நா நரி, நா நண்டு, பா பட்டம், பா பந்து, மா மரம், மா மஞ்சள், வா வலை, வா வண்டு. அடுத்தது படமும் சொல்லும். இப்போ பாருங்கள், இங்கே படம் கொடுத்துருக்காங்க, கீழே அதுக்கு சொல் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன சொல்லுன்னு பார்க்கலாமா? படத்தை என்ன படம்னு பார்த்து அதுக்குண்டான சொல்லை நம்ம படிக்கலாமா? ஃபஸ்ட்டு சொல் என்ன படம் என்னென்னா அகல் விளக்கு. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அகல், ஆகா இல் அகல். அடுத்தது ஊஞ்சல், உ இன் சா இல் ஊஞ்சல். அடுத்தது ஓடம், ஓ டா இம் ஓடம். அடுத்தது பல், பா இல் பல். அடுத்தது பணம், ப நா எம் பணம். அடுத்தது ஊதல், உ தா இல் ஊதல். அடுத்தது நகம், நா கா எம் நகம். அடுத்தது மண், மா இன் மண். அடுத்தது மரம், மா ரா எம் மரம். அடுத்தது மலர், மா லா எர் மலர். அடுத்தது வட்டம், வா இ டா எம் வட்டம். அடுத்தது வயல், வா யா இல் வயல். அடுத்தது பழங்கள், ப லா இங் கா இல் பழங்கள். அடுத்தது மத்தளம், மா இ தா லா இம் மத்தளம். அடுத்தது ஏற்றம், ஏ இ ட்ரா இம் ஏற்றம். அடுத்தது வனம், வ நா இம் வனம். அடுத்தது இணைத்து சொல்வோம். என்னது? இணைத்து சொல்வோம். இணைத்து சொல்வோம் அப்படின்னு என்னது? உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தது தான் உயிர்மெய் எழுத்துக்கள் வருது இல்லையா? நம்ம அட்டவணை படிச்சிருக்கிறோம் இல்லையா? அதை உயிரெழுத்துக்கள் பற்றி நாம் பார்க்கலாமா? என்னது பாருங்க, இக்கு கூட்டலா கா, இக்கு கூட்டலா கா, இங்கு கூட்டலா ngா, இச்சு கூட்டலா சா. அடுத்தது இஞ்சி கூட்டலா ஞா.
பாருங்க, அடுத்தது இட்டு கூட்டலா டா. அடுத்தது இன்னு கூட்டலா நா. அடுத்தது இட் இத்து கூட்டலா தா. அடுத்தது இந்து கூட்டலா நா. அடுத்தது இப்பு கூட்டலா பா. அடுத்தது இம்மு கூட்டலா மா. அடுத்தது ஈ கூட்டலா யா. அடுத்தது இர் கூட்டலா ரா. அடுத்தது இல் கூட்டலா லா. அடுத்தது இவ் கூட்டலா வா. அடுத்தது இல் கூட்டலா லா. அடுத்தது இல் கூட்டலா லா. அடுத்தது இர் கூட்டலா ரா. அடுத்தது இன் கூட்டலா நா. நம்ம உயிரெழுத்துக்களை பற்றி படிச்சோமாப்பா? ஓகே. அடுத்தது எழுத்துக்களை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம். பாருங்கள், எழுத்துக்களை என்னென்ன கொடுத்துருக்காங்க? கா, தா, மா, வா, சா. இந்த எழுத்தெல்லாம் கொடுத்துருக்காங்களா மேலே? நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த எழுத்துக்களை கண்டுபிடிப்போமா? இந்த பொம்மையில் எங்கெங்கே இருக்குதுன்னு இந்த பாக்ஸு இதில். ஓகே, நம்ம ஃபஸ்ட் எழுத்து என்னது? கா. கா பாருங்கள், இந்த புல் தரையில் கா, கோழிக்கு பக்கத்தில் கா இருக்குது. அடுத்தது தா. தா எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், இந்த மேக கூட்டத்தில் தா இருக்குது. அடுத்தது மா எங்கே இருக்குது? பாருங்கள், இந்த கோழிக்கு பக்கத்தில் இந்த வாசல் படியில் மா இருக்குது. அடுத்தது வா எங்கே இருக்குது? இந்த கோழி கொண்டையில் இருக்குது. அடுத்தது சா எங்கே எங்கே இருக்குது பாருங்கள், இந்த கேட்டு கம்பியில் சா இருக்குது. நம்ம கண்டுபிடிச்சி வட்டம் விட்டுட்டோமா? அடுத்தது படிப்போம் இணைப்போம். பாருங்கள், படிப்போம் இணைப்போம்னு ஃபஸ்ட்டு என்னது? சக்கரம் கொடுத்துருக்காங்க. சக்கரம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்போமா? பாருங்கள், சக்கரம் கீழே இருக்கா? நம்ம சக்கரத்தை ஜாயின் பண்ணுவோமா? ஓகே. அடுத்தது மலர். மலர் பாருங்கள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்போம். மலர் கீழே இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது கல். கல் எங்கே இருக்குது? மேலே இருக்குது. ஜாயின் பண்ணிட்டோமா? அடுத்தது பட்டம் எங்கே இருக்குது? இங்கே ஃபஸ்ட் ஒன்றில் இருக்கா? ஜாயின் பண்ணிட்டோமா? ஓகே. அடுத்தது தந்தம். தந்தம் பாருங்கள், இங்கே செகண்ட் ஒன்றா இருக்கா? ஜாயின் பண்ணிட்டோமா? ஓகே. அடுத்தது எழுதி பழகுவேன். எழுதி பழகுவேன். எழுதி பழகுவேனில் நம்ம என்னது காங்காச்சா கொடுத்துருக்காங்களா? அந்த காங்காச்சாவை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீட்டில் பென்சில் நல்லா கூர்மை பண்ணிக்கிட்டு பென் அந்த புக்கில் எழுதி பார்க்குறீங்க. ஓகேவா? இந்த காங்காச்சாவை நான் ஒரு டைம் சொல்லி பார்க்கலாமா? கா, கா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா. ஓகேவா? இதை வந்து என்ன பண்ணுறீங்க? வீட்டில் நல்லா எழுதி பார்க்குறீங்க.
ஓகே, நாம் இங்கே இங்கே அந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? கா இன் கண், மா இன் மண். அடுத்தது பாருங்க கட்டம், அடுத்தது சட்டம், அடுத்தது மட்டம், அடுத்தது மத்தளம், அடுத்தது அப்பளம், அடுத்தது மலர், அடுத்தது பழம், அடுத்தது வனம், அடுத்தது வண்ணம், அடுத்தது வணக்கம். ஓகே, அடுத்தது பாருங்க படிப்பேன் வரைவேன். நம்ம என்ன ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? கல். இப்போ கல் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் போடலாமா? ஓகே, நான் நீங்கள் ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்ன பண்ணுறீங்கன்னா கல் வரைஞ்சிட்றீங்க. அடுத்தது கண், இந்த செகண்ட் பாக்ஸில் கண் வரைகிறீங்க. அடுத்தது நகம், நகம் பாருங்கள் இங்கே இருக்குது, இங்கே கொண்டு வந்து நகத்தை இந்த பாக்ஸுக்குள்ளார வரைகிறீங்க. அடுத்தது மரம், மரம் வந்து இந்த பாக்ஸுக்குள்ளார வரைகிறீங்க. ஓகேவா? அடுத்தது எழுதி படிப்பேன். இங்கே பாருங்கள், எழுதி படிப்பேன் அப்படிங்கிறதுல இந்த கா, கா, சா, தா, ரா இந்த மாதிரி எழுத்தெல்லாம் கொடுத்துருக்காங்களா? நம்ம கீழே அதை எப்படி எழுதணுங்கிற முறையை கொடுத்துருக்காங்க. நம்ம அதே மாதிரி எழுதி பார்ப்போம் இல்லையா? வீட்டில் எழுதி பார்க்குறீங்களாப்பா? அடுத்தது எழுத்துக்களை இணைப்பேன் சொல் உருவாக்குவேன். பாருங்கள், எழுத்துக்களை இணைப்பேன் சொல் உருவாக்குவேன்ல நம்ம எப்படி எழுதணுங்கிற பார்க்கலாமா? ஓகே, எப்படி எழுதலாம் பாருங்கள். இங்கே என்னென்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? என்னென்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? இம்மு கொடுத்துருக்காங்க, டா கொடுத்துருக்காங்க, லா கொடுத்துருக்காங்க, ரா கொடுத்துருக்காங்க, இம்மு இல்லு இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா? நம்ம இதிலிருந்து சொல் உருவாக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தது என்னது? கடல். கா கொடுத்துருக்காங்களா? இங்கே டா கண்டுபிடிச்சி நாம் எழுதுகிறோம் இல்லையா? இங்கே பாருங்கள், டா, கா, டா இல்லைன்னு எழுதலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு கா கொடுத்துருக்காங்களா? இங்கே டா இல் கடல். அடுத்தது பா கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன எழுதலாம்? என்ன அடுத்த ரெண்டு கட்டத்தில் பா லா ஈம் பழம். அடுத்தது மா கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன எழுதணும்? மா ரா ஈம் மரம். எழுதியாச்சா? ஓகே, பாருங்கள். அடுத்தது கப்பல் செய்வேன் ஒட்டி பழகுவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீட்டில் பேப்பர் எடுத்து கப்பல் செஞ்சு நீங்கள் தண்ணிக்குள்ளெல்லாம் விட்டுட்டு விளையாடி பார்க்குறீங்களாப்பா? கப்பல் இந்த மாதிரி செய்கிறீங்களா? செஞ்சு இந்த மாதிரி இப்போ இதில் கூட இப்போ புக்கில் ஒட்டி பாருங்கள். கலர் அதுக்கு உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குதோ அடித்து மகிழ் மகிழலாம். ஓகேவா?